வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழை பற்றி என்ன படத்துலேருந்து பார்க்கலாம்னா, பிரிவோம் சந்திப்போம். இந்த பிரிவோம் சந்திப்போம் படத்தை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு 2-3 நிகழ்ச்சி கொடுத்துட்டேன். திரும்பவும் ஒரு நிகழ்ச்சி அதுலேருந்து நாடகத்தமிழ் நிகழ்ச்சி என்ன கொடுக்கலான்னா, சினேகாவுக்கும் சேரனுக்கும் திருமணமாகி இருக்கிறது. அந்த அந்த குடும்பம் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் குடும்பத்தினோட பழக்கங்களை தான் அந்த படத்தில் காட்டுறாங்க. அப்படி ஒரு பழக்கத்தின் பேரில் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வராதவங்க வந்து கல்யாணம் நம்ம வீடுங்களில் கூட உண்டு. கல்யாணம் போக முடியல, அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே போய் கல்யாணம் எப்படி நடந்தது என்னன்னு அந்த மணமக்களை பார்த்து நேரில் பரிசு கொடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி கல்யாணம் விசாரிக்க வர்றதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் விசாரிக்க ஒரு 2 பேர்கள் வராங்க. ஒரு தெரிஞ்ச குடும்பம் இல்லை உறவினர், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க யாரோ வராங்க. வந்த உடனே எஸ்என் லக்ஷ்மி தான் அந்த அந்த வீட்டில் பெரியவங்க, அந்த வீட்டில் பெரிய அம்மா. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சோன்னா அவங்க சொல்கிறாங்க, நேற்று ஒரு கெட்டி குழம்பு ஒன்று வச்சா பாருங்க. சினேகா வந்து கூட உட்கார வச்சுருக்காங்க, பக்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா வந்தவங்களுக்கு அறிமுகம் பண்ண இல்லையா, புது பெண் கல்யாண பெண்ணை அப்படி அறிமுகம் பண்ணுற முகமாக அவங்க உட்கார வச்சுருக்காங்கன்னு தெரியுது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நேற்று வந்து இவ ஒரு கெட்டி குழம்பு வச்சா பாருங்க அப்படின்ற, கத்திரிக்காய் போட்டு ஒரு கெட்டி குழம்பு வச்சா பாருங்க, அடடாடடா என்ன ருசி என்ன ருசி அப்படின்றாங்க. அதுக்குள்ளே சினேகா வந்து நல்லா படித்த பொண்ணு, நல்ல ஒரு பண்புள்ள ஒரு பெண். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ நம்மளை பற்றி நம்ம செய்யாத சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆயா நான் அப்படின்றாங்க. நீ சும்மா இரு, சொன்னா தானே தெரியும் அப்படின்றாங்க. திருப்பி அதுக்கில்லை ஆயா நான் அப்படின்றாங்க. நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி அவங்கள அடக்கிட்டு திருப்பி சொல்கிறாங்க, எப்போ ஒரு கிண்ண குழம்பாவது மீந்து குழுதாடியில் நாங்கள் ஊற்றுவோம். குழுதாடினா நம்ம எங்கள் ஊர் பக்கம் சென்னை பக்கம்லாம் வந்து கழுநீர் தொட்டின்னு சொல்லுவாங்க. எது மீந்தாலும் அதில் போய் பாழா போனது பசவாயில் போடுன்னு சொல்லிட்டு எதுவும் மீந்தாலும் உணவுப் பொருள் ஏதாவது மீந்ததுன்னா அந்த கழுநீர் தொட்டியில் போட்டால் அது மாடு சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பழக்கம் உண்டு. அதை தான் அவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். குழுதாடின்னு சொல்கிறாங்க, இல்லை எருக்குழியாக நமக்கு தெரியாது. அது யாருன்னா தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போடுங்க. குழுதாடியில் ஊற்றிடுவோம், ஆனால் நேற்று பாருங்கள் எனக்கு உனக்குன்னு வந்து சண்டை பிடிச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் திருப்பி ஆயா அப்படின்றாங்க, நீ சும்மா இரு, உனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்புறம் அந்த கெட்டி குழம்புக்கு தோதா ஒரு பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் போட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கா பாருங்க அப்படின்னு ரொம்ப நிஜமாக அவங்க சமைச்ச மாதிரியே பிரமாதம் பிரமாதம் அவ்வளோ நல்லா இருந்தது அப்படின்றாங்க. அந்த காலத்தில் படித்த பொண்ணுங்க யார் சமையலை செய்யுதுங்க, அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்றாங்க. அப்புறம் சரி நான் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அன்னமுடி நான் வரேன் அப்படின்றாங்க. நான் நினைக்கிறேன் அந்த காட்சியில் கூட பாஸ்கர்லாம் கூட சொல்லுவார், அன்னமுடின்னு. அன்னமுடின்னா அன்னம் பொண்டாட்டின்ற சுருக்கம் போல இருக்குது.
நம்ம சொல்கிறோம் இல்லையா, அம்மான் சே வந்து அம்மாஞ்சி சொல்கிறாங்கன்னு, அந்த மாதிரி அண்ணன் பொண்டாட்டி வந்து அண்ணமுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணமுடி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புன பிறகு சினேகா கேட்குறாங்க, ஆயா எனக்கு வந்து இந்த கெட்டி குழம்பு இந்த கூட்டெல்லாம் எனக்கு சமைக்கவே தெரியாது, அவங்கக்கிட்ட போய் நான் சமைச்சேன்னு சொல்கிறீங்களேன்னா, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு என்ன சமைச்சிட்டு கற்றுக்கிட்டா போச்சு, அது என்ன பெரிய கம்ப சுத்திரமா, தெரியாட்டி என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தில் பெரியவங்க பாருங்கள், அந்த புதுசாக வந்த பொண்ணை அப்படி தட்டி கொடுத்து அப்படியே கொண்டு வந்து பழக்கிறது, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பழக்கிறது, அந்த ஒரு பக்குவமாக எடுத்து சொல்கிற ஒரு விதம் இருக்குது. ஸோ வெளியாள் எதிரில் விட்டு கொடுக்காம பாராட்டி சொல்கிற விதம், இதெல்லாம் ரொம்ப அழகாக அதில் காட்டப்பட்டிருக்கோம். அது வந்து அது என்ன கம்ப சூத்திரமா, நீ செஞ்சால் போச்சு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, அதுக்கில்ல ஐயா வர்றவங்க கிட்டெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஏன்னா அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்களான்னு ஒருத்தர். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அப்படி சொன்னால் தானே அவங்க போய் 4 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க அந்த பாட்டிக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டுக்கு வந்த மகமுடையா பேரமுடையா, மகமுடி பேரமுடின்றாங்களே, அதான் மகன் முடையாள் பேரன் உடையாள், அவனுடைய அகமுடையாள் அப்படின்ற மாதிரி மீனிங் வருது போட்டிருக்கு. அதை தான் அண்ணன் டின்னு சொல்கிறது கூட அப்படி தான் வருது, அண்ணனுக்கு உடையாள் அப்படின்னு அர்த்தம் வருது போல இருக்குது. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, மகமுடையா பேரமுடையாவை பற்றியும் நாம் ஓவியமாக சொன்னால் தானே, அந்த சொல் பயன்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சது. பதமாக பெருமையாக அப்படின்னு சொல்லாமல் ஓவியமாக அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை அங்கே சொல்லாடல் போட்டிருக்காது. அவங்கள பற்றி நம்ம ஓவியமாக சொன்னால் தானே அவங்க வந்து நம்மளை பற்றி 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது ரொம்ப அழகு. அப்போ வந்து அந்த ஸ்னேகாவுக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஏதாவது வேண்டிக்கிட்டு செய்யறது, அந்த விநாயகர் சிலைக்கு ஒரு காசு போடுறதுக்கு ஒரு பழக்கம். அதாவது நேத்தி நேத்தி கடனுக்காக போடாமல் அவங்க வாழ்க்கையில் எந்த நல்லது நடந்தாலும் அந்த விநாயகருக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிற விதமாக அந்த ஒரு கண்ணாடியில் விநாயகர் பொம்மை வச்சுருப்பாங்க, அதில் வந்து காசுகள் போடுவாங்க. அப்போ இந்த பாட்டி, இந்த ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்ப பெரியவங்க வந்து தனக்கு ஒரு தெரியாத ஒரு சமையலை குத்தி காட்டாமல் சொல்லி காட்டாமல் 4 பேர் அதில் அவளுக்கு எல்லாம் தெரியும், அவள் தகுதியோடு வந்திருக்கான்ற மாதிரி வந்து ஒரு புகழ்ந்து பேசி சொல்கிறது ஸ்னேகாவுக்கு ரொம்ப மனசு. ஆனால் அவங்க கும்பலில் வளரணும் தான், அந்த தனியாக வளர்ந்த பெண்ணு கும்பலில் கட்டிக்கணும்னு தான் அந்த குடும்பத்துக்கே வாழ்க்கப்பட்டு வரணும்னு வந்திருப்பாங்க. அந்த குடும்பம் இப்படி அவங்களை கொண்டாடுறதை பார்த்தோன்னா அவங்க போய் ஓடி போய் அந்த பிள்ளையாருக்கு ஒரு காயின் போடுற மாதிரி அந்த காட்சி போகும். ரொம்ப அருமையான காட்சி. பிரிவோம் சந்திப்போம் படம் பார்க்கும்போது இந்த காட்சியை நல்லா ரசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.